அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இன்னொரு சேனலான டிவைன் டிப்ஸில் இப்போ மகா கந்த சஷ்டியில் ஆறு நாள் விரதம் ஏழு நாள் விரதம் எப்படி இருக்கணுங்கிறது குறித்து தனி பதிவு ஏற்கனவே போட்டிருந்தேன். அந்த மாதிரி விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறது எப்படி என்பது குறித்து பதிவு வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அதே பதிவுலேயே வந்துட்டு கேளுங்க. மேலும் அந்த சேனலில் ஒரு நாள் மட்டும் இருக்கக்கூடிய மிளகு விரதம் குறித்தும் வீடியோ வந்து போட்டிருப்பேன். உங்களில் யாருக்காவது மிளகு விரதம் இருக்கக்கூடிய விருப்பம் இருந்ததுன்னா அதை பார்த்து ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கோங்க. சந்தேகம் இருந்தால் அதிலேயே கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் ஏழாம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. மேலும் இது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாத வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை. நம்மளுடைய சேனலில் எப்போதுமே வளர்ப்பிறை வெள்ளிங்கும் போது பிரத்யேகமான சிறப்பு பதிவுகள் போடுறது வழக்கம். ஏன்னா அந்த நாளுக்கு அவ்வளவு சிறப்புண்டுன்னு சொல்லலாம். இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண்ணானது இன்றைய ஆங்கில தேதி டுவெண்ட்டி ஃபோர், இதில் வர டூ ப்ளஸ் ஃபோர் ஆட் பண்ணி பாருங்கள், ஆறுன்னு வந்து கிடைக்கும். இது வந்து கிடைக்குது. சுக்கிரனுக்கு உரிய கிழமையில் அவருக்குரிய எண் வருது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை பொதுவாக எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது இது ஒரு அதிர்ஷ்டத்துக்கான நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவே வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துல இருந்து ரெண்டு மணி பதினெட்டு நிமிஷம் வரைக்கும் நமக்கு பணவசிய நேரம் இருக்குது. அந்த முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்குள்ளே கையில் ஒன்று எழுதி மட்டும் வச்சிங்கன்னா போதும்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நான் சொன்ன டைமுக்குள்ளே தான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனடியாக அந்த வீடியோவை பார்த்து அதில் என்ன சொல்லியிருக்கிறனோ அதை நீங்கள் இப்போ பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் அந்த டைமை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்பட வேணாம். உங்களுக்கு மூணு மணி வீடியோவில் வேறு ஒரு அட்டகாசமான பரிகாரம் வந்து சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறதும் பணவசியம் உண்டாவதற்கான அற்புதமான பரிகாரம் தான். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நீலம் அல்லது பச்சை, இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ஒன்று தான் பத்தா நூறா ஆயிரமா கோடியாக வந்து சேரப்போகுது. இப்போ பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் இந்த காசை வந்து நீங்கள் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை இன்று இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ராகு காலம் யமகண்டம் மட்டும் தவிர்த்துறது நல்லது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது நமக்கு ராகு காலம் காலையில் பத்தரை டு பன்னெண்டு அது வந்து முடிஞ்சிருச்சுங்க. யமகண்டம்ங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது, அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பேனா காசு இது வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஏதாவது ஒரு வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணுறது எப்போதுமே நமக்கு நல்ல ஒரு பணப்புழக்கத்தை கொடுக்கும். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்ககிட்ட ஏதாவது ஒரு வாசனை பொருள் இருக்குது, ஒரு பர்ஃப்யூம் இருக்குது, ஒரு பவுடர் இருக்குது, ஒரு ஃபேஸ் க்ரீம் இருக்குது, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் மஞ்சத்தூளோ இல்லை ஏலக்காய் பொடியோ பச்சை கற்பூரமோ இந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் சரி, அது இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் நல்லா வந்துட்டு இதை அப்ளை பண்ணிக்கோங்க. இது எதுவுமே இல்லைன்னா வீட்டில் நெய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நெய்யை ஒரு சொட்டு இந்த இடத்துல நீங்கள் கையில் தடவிக்கிறது வந்து நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா இது மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்ன அந்த பவுடரோ க்ரீமோ அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். அல்லது நெய் இருந்துச்சுன்னா நெய் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா தயிர் இருக்குது இல்லையா, தயிர் கூட நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏதாவது ஒன்று ஒரு சொட்டு இந்த இடத்துல நீங்கள் தடவிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய அந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியிலேயே ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதில் வீனஸோட தொடர்புடைய, அதாவது சுக்கிரனோட தொடர்புடைய இந்த ஃபெகு சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இது வந்து அபரிமிதமான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா ரூன் சிம்பலில் ஒரு ஆன்சியண்டான பழமையான ஒரு சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஃபெகு சிம்பலை இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல அந்த ஒரு ரூபா காசையும் வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரூபாயிலையும் அந்த ஃபெகு சிம்பலை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பொருள், அதாவது நீங்கள் கையில் அப்ளை பண்ணீங்க இல்லையா, பவுடர், பர்ஃப்யூமு அல்லது நெய், தயிர்னு இது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா மறுபடியும் அது இன்னும் கொஞ்சம் எடுத்து இந்த ஒரு ரூபா காசு மேலேயும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான்கு திசைகளிலிருந்தும் பணத்தை ஈர்க்கிறேன், எட்டு திக்குகளிலிருந்தும் என்னை தேடி பணம் வருகின்றது, என்கிட்ட தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்கின்றது, பணம் செலவானா கூட ரெண்டு மடங்கு வேகமாக என்கிட்ட திரும்பி வருது, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா I am a powerful money magnet அப்படின்னு வந்து சொல்லுங்கள். நீங்கள் வந்து பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு வர வேண்டிய பணமெல்லாம் கைக்கு வர மாதிரியும், உங்கள் கையில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கிற மாதிரியும், பீரோவில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும், பண கஷ்டங்கிறது ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு உங்கள் உள்ளங்கையில் இந்த காசு வச்சுருக்கீங்க இல்லையா, இது வந்து இடது கையில் இருக்குது. இப்போ வலது கையால் தான் நம்ம மூடிக்கிட்டு இந்த மாதிரி வந்து சொன்னோம். இப்போது உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர் பயன்படுத்தி இந்த காசை ஆறு முறை வந்து டேப் பண்ணுங்கள். அதாவது தட்டி விடுங்க. சும்மா அப்படியே ஒரு ஃபிங்கரை வச்சு நீங்கள் அப்படியே டப் டேப் பண்ணுங்கள், சரிங்களா? அப்படி தட்டி விடுங்க. அப்படி தட்டும்போது சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும், சுக்கரவசியம் உண்டாகட்டும், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஆறு முறை சொல்லுங்கள். பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த ஒரு வரி மந்திரத்தை கூட சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சும் சுக்கராய நம, ஓம் சும் சுக்கராய நம, ஓம் சும் சுக்கராய நம, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து சொல்லலாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க சுக்கரவசியம் உண்டாகட்டும்னு சொல்லுங்கள். பீரியட்ஸ் எல்லாம் சுத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஓம் சும் சுக்கராய நம அப்படிங்கிறத ஆறு முறை வந்து சொல்லுங்கள். தட்டிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரமாவது செலவு செய்யாத மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. அதாவது இந்த நாள் முழுக்க அது செலவாகாத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச ஏதாவது ஒரு பேப்பர்லையோ இல்லை ஒரு துணிலையோ கூட இதை நீங்கள் மடித்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். இதில் இங்கே நம்ம மூணு விஷயம் பண்ணியிருக்கிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா சக்தி வாய்ந்த நாளில் ஒரு ரூபாயை வச்சு இந்த பரிகாரம் செஞ்சுருக்கிறோம். அடுத்தது இந்த ஒரு ரூபாயிலே ஆகட்டும் நம்மளுடைய கையிலே ஆகட்டும் வீனஸுக்குரிய, அதாவது சுக்கரனுக்குரிய இந்த சிம்பலை வந்துட்டு நம்ம வரைஞ்சிருக்கிறோம். அடுத்து என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வாசனை திரவியம் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறோம். அதுவும் சுக்கரனுக்குரிய நாளில் இந்த சுக்கரமேட்டு பகுதியில் திரவியம் அப்ளை பண்ணுறதே வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு கொடுத்துரும். அப்போ நம்ம ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணியிருப்போம். ஒரு ஏலக்காய் பொடியோ பட்டை பொடியோ பச்சை கற்பூரமோ ஏதாவது அப்ளை பண்ணியிருப்போம். அதுவும் முக்கியமாக நெய் மட்டும் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சொட்டு இந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அபரிமிதமான செல்வத்தை இதுவே வந்து ஈர்த்து கொடுக்கும். மேலும் காசுலேயும் வந்து இதை நம்ம தடவி வச்சுருப்போம். இது எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு நூறு சதவீத பலனை வந்து கொடுக்க போகுது. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.